ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை நேரத்தில் ஒரு அற்புதமான காட்சி பார்க்க போகிறீங்க. ஒரு அருமையான தகவல் நாங்கள் எங்கள் சேனல் மூலம் சொல்கிறோம் பாருங்கள். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாத சுவாமி கோவிலில் இன்னைக்கு, அதாவது கேட்டை நட்சத்திரமான இன்னைக்கு பெரிய பெருமாளுக்கும் நம்பெருமாளுக்கும் சேஷ்டாபிஷேகத்திற்காக காவிரி ஆற்றில், அதாவது அம்மா மண்டபத்தில் உள்ள காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவர் முன்னிலையிலும், அதாவது தங்க குடத்தில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதோ பாருங்கள், தீர்த்தம் எடுக்கிறவங்க அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்கள். யானை மேலே, ஸ்ரீரங்கம் கோயில் யானை மேலே தான் அந்த தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். இது காண கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோ பாருங்கள் போகிறாங்க. சூப்பராக இருக்கா இந்த வீடியோ?